சங்கர் அவர்களை பற்றி பாராட்டுவதற்காக சொல்லவில்லை. அதாவது அவர் முதல் முதலில் படம் எடுக்கணும்னு முடிவு பண்ணும்போது என்கிட்ட தான் வந்தார். அவருக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்னுடைய கருத்து வேறையாக இருந்தது, அதை ஏற்றுக்கொண்டார். சரி, இனிமே இந்த டைரக்டர் நம்மக்கிட்ட வரமாட்டார், ஏன்னா இளம் டைரக்டர்கிட்ட நம்ம இந்த படம் பண்ணலைன்னு சொன்ன உடனே ஒரு வருத்தம் இருக்கும், நான் யாருன்னு ஜெயிச்சுட்டு வரேன் பாருன்னு வராமல் இருந்துடுவாங்க. அப்படி பண்ண போறாருன்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். அந்த படம் வெற்றியான பிறகு இன்னொரு படத்தை எடுத்துட்டு வந்தார். அப்போ நான் வந்து சிவாஜி சாரை வச்சு இன்னொரு படம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ இவர் வந்து ஒரு கதை சொல்கிறாரு. நான் வச்சிருந்த கதைக்கும் இவர் சொல்கிற கதை கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஒற்றுமை இருக்கிற மாதிரி இருந்தது. மறுபடியும் மறுக்க வேண்டி வரும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். சிவாஜி சார்கிட்ட போனேன். போய் சங்கர்னு ஒருத்தர் தான் தெரியும்னாரு. அவர் ஒரு கதை சொல்கிறாரு, இதே மாதிரி இருக்கு, நம்ம கதை மாதிரி இருக்கா, அதனால் அது பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். டே, நானும் நீ அப்பா மகனாக நடிச்சிருக்க, அவர் சொல்கிற கதையில் நீயே அப்பா நீயே மகன், அதை பண்ணு அப்படின்னு எனக்கு ஊக்குவித்தவர் அவர் தான். அதனால தான் இந்தியன் படம் நான் பண்ணேன். சுபாஸ்கரன் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது இன்னைக்கு இந்த உண்மையை சொல்லியே ஆக வேண்டும். அவர் இந்த படத்துடைய ஃப்ரேம்ஸ் எவ்வளோ பார்த்துருக்காருன்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பாக படம் பார்க்கல அவர், ட்ரெய்லர் வேணா பார்த்துருப்பாரு. எங்கள் ரெண்டு பேரையும் நம்பி பண்ணுங்க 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 அப்படின்றவாரே தவிர பார்த்தே ஆகணும்னு அடம் பிடிக்க மாட்டார், கருத்தும் சொல்ல மாட்டார். நல்லா இருக்குன்னு அவர் சொல்ல வேண்டும் என்பதுதான் எங்கள் இருவரின் ஆசையும். இதில் நடுவில் வராத சோதனைகள் கிடையாது. கொரோனா, விபத்து என்று பலதும், அரசியல் இடையூறுகள் என்னென்னமோ வந்தது. அதையெல்லாம் கடந்து எங்களுடன் உடன் நின்று இன்றைய இந்த மேடை வரை அரங்கேற்றியது சுபாஸ்கரன் என்றால் அது மிகையாகாது. அது அவர் பிறந்த மண்ணுக்கே உரித்தான தமிழ் வீரம். என்ன திடீர்னு பாலிடிக்ஸ் பக்கம் போறாரு, என்ன அது இல்லாமல் இருக்க முடியாது. இந்தியனே அதான் பேசுது. இப்ப இந்த மேடையில் நான் இன்னொருவர் சார்பாக பேசிக் கொண்டிருக்கிறேன். செண்பகமூர்த்தியும் இன்னொருவர் சார்பாகத்தான் இங்கே வந்திருக்கிறார். எங்களுக்கு உறுதுணையாக இருந்த உதயநிதிக்கு மக்கள் வேறு பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதனால் இங்கே அவர் வர இயலாது. அவர் சார்பாக நாங்கள் வந்திருக்கிறோம். அவருக்கு வேலை நிறையா இருக்கு. அந்த வேலையில் அவர் வெற்றி பெற வேண்டும். என்னுடன் அவர் உறுதுணையாக நின்றது போல் அவருடனும் நான் நிற்க வேண்டி வரலாம், வரும்.
இதில் செண்பகமூர்த்தியும் தமிழ்குமரன் அவர்களும் போர் எப்படி நிகழ்த்த வேண்டும் என்று தெரிந்த தளபதிகள். அப்படிப்பட்ட தளபதிகள் கிடைப்பது அபூர்வம். எனக்கு உற்சாகமாக வேலை செய்பவர்கள் ரொம்ப முக்கியம். அனிருத்துடைய எந்தூசியாசம் நான் டைரக்டர் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அவர் படம் பார்த்துட்டு என்ன சொன்னாரெல்லாம் கேட்பேன் நான். அப்புறம் கூட இருக்கிற ப்ரொடக்ஷன் கிட்ட அவரோட எந்தூசியாசத்தை பற்றி அவங்க சொல்றதை கேட்கும் போதே எனக்கு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கும். அவருடைய மியூசிக், அவர் இங்கே பங்கெடுத்து கொண்ட விதம் எதுவுமே எனக்கு ஆச்சரியமா இல்லை. அவ்வளோ எந்தூசியாஸ்டிக்காக இருக்கிற ஒரு ஆள் டீமில் சேர்ந்தாச்சுன்னா டீமுக்கே எந்தூசியாசம் வரும். ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன் அவர்கள் என்னோட நிறைய படம் பண்ணிட்டார். அவர் வேட்டையாடு விளையாடுக்கு அப்புறம் ஒரு பெரிய கேப் வந்தது, தசாவதாரம், அப்புறம் இன்னைக்கு பெரிய படத்து கேமராமேன் ஆகிட்டார் அவர். எனக்கு அவர் அசிஸ்டண்டாக இருக்கிற காலத்துலேருந்து தெரியும். அன்னைக்கு என்கிட்ட எப்படி பேசுகிறாரோ, அன்னைக்கு செட்டில் எப்படி ஓடி ஓடி வேலை செஞ்சாரோ அதே வேகத்துடன் இருக்கிறார். முத்துராஜ் அவர்களை பற்றி டைரக்டரே சொல்லிட்டார். அதை விட சிறந்த பாராட்டு அவருக்கு இருக்க முடியாது. அவர் உருவத்தை கேலி செய்வதாக நினைத்து விட வேண்டாம். நிஜமாவே ஒரு ஹெவி வெயிட் ஆர்ட் டைரக்டர் அவர். செட்டெல்லாம் அப்படியே தங்கத்தில் உருக்கி ஊத்திட்டாங்கிறாங்களே, அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு அவர். எடிட்டர் ஸ்ரீகர் பிரசாத் அவர்களை பற்றி டைரக்டர் சொன்ன மாதிரி ஒரு கண் அசைவை மறக்காமல் விட்டு விடாமல் படத்தில் சேரும்படி அதை வைப்பது, ஒரு அமைதியை படத்தில் நிலவும் அமைதியை, யாருமே டயலாக் பேசலையான்னு அதை வெட்டி எரிஞ்சிடாம அந்த அமைதியை கூட கொஞ்சம் நேரம் விட்டு வச்சா அது ஆயிரம் அர்த்தங்கள் சொல்லும். அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காரு. இதுல உங்களுக்கு தெரியாம பின்னணியில் அவங்க இருக்கிறது தெரிஞ்சா வேலை சரியில்லைன்னு அர்த்தம். அது வந்து விஎஃப்எக்ஸ் சூப்பர்வைசர் ஸ்ரீனிவாசன் மோகன் அவர்கள். இந்த காட்சியெல்லாம் விஎஃப்எக்ஸ் நீங்க சொல்லிட்டா அவர் தோத்துட்டாருன்னு அர்த்தம். இதுல எது விஎஃப்எக்ஸ் நீங்க கேட்டீங்கன்னா அவர் அவ்வாற வெற்றி என்று அர்த்தம். அதுதான் நடக்க போகிறது என்று நான் நம்புகிறேன். இதுல அஞ்சாறு பேர் வேலை பார்த்துருக்காங்க ஸ்டண்ட்டு இதுக்கு மாத்திரம். அத்தனை ஸ்டண்ட்டுகள் இருந்தும் யாருக்கும் அடிபடாம ஜாக்கிரதையா பண்ணாங்க. இருந்தாலும் விபத்து ஏற்பட்டது. விபத்தில் முக்கியமாக அவங்க பேரெல்லாம் இப்போ எதுக்கு சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர் அன்னைக்கு தான் இந்த படத்தில் சார் மறுபடியும் உங்க கூட வேலை செய்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு சார், இன்னைக்கு தான் வேலைக்கு சேர்ந்துருக்கேன் கை குலுக்கினேன். அன்னைக்கு அவர் இறந்து போயிட்டார் விபத்தில். அவர் அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் இறந்துட்டாங்க. அவர்களையெல்லாம் நான் நினைவில் வைத்துக் கொள்ள தவறினால் அது என்னுடைய தவறாகிவிடும். அவங்கெல்லாம் இந்த மேடையில் இருந்திருக்க வேண்டியவர்கள்.
இது விபத்து நாள். இயற்கை கொண்டு போன நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த குறையெல்லாம் தெரியாமல் அதை முழுகவும் செய்யாமல் நிறைவு செய்திருக்கிறார் டைரக்டர் என்பதுதான் உண்மை. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு ஒரு காட்சியை அவங்க வேற மாதிரி எடுக்கிறாங்க, அந்த நடிகர் இல்லை. அந்த காட்சியில் அவர் தோளை பிடித்து குலுக்குவதாய் என் மேல் காட்சி வச்சிருந்தாங்க. என் கண் நனைந்தது நடிப்பல்ல, நான் அந்த நடிகரை நினைத்து கொண்டேன். அவருக்கு பதிலாக நின்றுட்டு இருந்த நடிகரை கட்டி அணைத்து கொண்டேன். மனோபாலாவை பற்றி சொன்னாங்க, விவேக் பற்றி சொன்னாங்க. போயிட்டாங்கிறது எங்களுக்கு உங்களுக்கு தான் குறைய தவிர படத்தில் குறையா இருக்காது. அந்த ஒரு காரணத்திற்காகவே சங்கர் அவர்களுக்கு தனி அப்ளாஸ். இதில் என் கூட நடித்த சக நடிகர்கள் எல்லோருமே எனக்கு தோள் கொடுத்த அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய அடையாளம் நான் தமிழன், நான் இந்தியன் என்பதே. அதுதான் உங்களுடைய அடையாளமும். இதை அழுத்தமாக சொல்லுகிறது இந்தியன் டூவும் த்ரீயும். இங்கே பிரித்தாள முயற்சி செய்வது வெள்ளைக்காரனுக்கு இருக்கலாம், ஏன்னா அவனை திரும்பி போக வீடு லண்டன் ஒன்று ஒரு இடம் இருக்கு. இங்கே யாராவது அந்த மாதிரி பிரித்து விளையாடலாம்னு நினைச்சாங்கன்னா கடை தேர வழி கிடையாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்கள் கூட்டி சேர்த்தது தான் இந்த நாடு, அதை யாரும் பிரித்தாள முடியாது. கணியன் பூங்குன்றன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை உள்வாங்கிக் கொண்ட தமிழர்கள் நாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதனால் தான் நாம் அதிகமாக மார்தட்டி கொள்ள மாட்டோம். நீ பெருசா நான் பெருசான்னு கேட்க மாட்டோம். வந்தாரை வாழ வைப்போம். இது நாம் குணாதிசயம், அது மாறாது. தமிழனுக்கு எப்பொழுது அமைதியாக இருக்க வேண்டும் என்று தெரியும், எங்கே இருக்க வேண்டும் என்பதும் தெரியும். இதுக்கு முன்னாடி ஒரு மேடையில் ஒரு நல்ல வார்த்தை சொல்லி நான் வம்பில் மாட்டிக்கிட்டேன். இந்த வம்பு எனக்கு வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இந்தியன் தாத்தா, ஒரு நரம்படி அடிக்காமல் விட முடியாது. தமிழன் இந்தியாவை ஆளும் நாள் ஏன் வரக்கூடாது? யோசித்து பாருங்கள். உலகில் ஆசிய கண்டத்தில் ஒரு பெண்மணியை பிரதமராக்கி பார்த்தவர்கள் நாம். இதையும் செய்து காட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் இந்த விழாவில் இதை ஏன் பேசினீர்கள் என்று கேட்பார்கள். எந்த விழாவிலும் இதை பேசுவேன்.
இது என் நாடு, நான் தமிழன், இதில் எந்த சந்தேகமும் எனக்கு கிடையாது. இந்த நாட்டின் ஒற்றுமையை காக்க வேண்டியது நம் கடமை. அதை வலியுறுத்தும் ஒரு படம்தான் இந்தியன் டூ அண்ட் த்ரீ. அதை வலியுறுத்தும் ஆட்கள் தான் சங்கரும் நானும். இது அரசியல் தாண்டிய உணர்வு, இதோட விளையாட முடியாது. இந்த படத்தை வெற்றியை காக்குவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சுபாஸ்கரனும் சங்கர் அவர்களும் சக கலைஞர்களும் செய்திருக்கிறார்கள். இனி எல்லாம் உங்கள் கையில். ஜெய்ஹிந்த்.
Sir, of course sir, நீங்கள் எல்லாத்தையும் பேசிட்டீங்க, அப்படியே உங்களை அனுப்பிச்சிட முடியாது. ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் இருக்கு. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க கோடிக்கணக்கான மக்களுக்கு இந்தியன் தாத்தா என்ன சார் சொல்ல ஆசைப்படுறது?
சொல்லிட்டாரு. இப்ப நான் சொன்னதுதான். ஸ்ருதியெல்லாம் மனசு வச்சிருந்தா நான் இப்பவே தாத்தா தான்.
Sir, four hours makeup, eight hours சாப்பாடு இல்லை, வெறும் தண்ணி ஸ்ட்ரா போட்டு சார், இந்த எனர்ஜி, இந்த டிரைவ் உங்களுக்கு எங்கேருந்து சார் வருது?
ஒரு பிள்ளையை சிறு வயதிலிருந்து ஒன்று பழக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, அப்புறம் அந்த பழக்கம், அதாவது தொட்டில் பழக்கம்னு வாங்கல்ல, அந்த தொட்டில் பழக்கம் என்ன நாலு வயசுலேருந்து அந்த மாதிரி கைத்தட்டி வளர்த்துட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக ஏங்கிக்கிட்டே இருக்கேன். அது எங்கே கிடைக்காம போயிடுமோங்கிற பயத்தில் மேலும் மேலும் முயன்று அது குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் உண்மை.
சார், அதாவது இது பர்சனலான ஒரு கொஸ்டின் தான். நீங்கள் இவ்வளோ கெட்டப் வந்து படத்தில் போட்டிருக்கீங்க, ரியல் லைஃப்ல எங்கன்னா கெட்டப் போட்டு என்ன கடைக்கு போய் டீ சாப்பிட்டு ஹோட்டல் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்களா சார்? அது
அஃப்கோர்ஸ் இந்த படம் முடிஞ்சு நாங்கள் இந்தியன் ஒன் படம் சன் டிவி ஆஃபீஸில் ஒரு சீன் எடுத்துக்கிட்டு இருந்தோம். முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது நான் அப்படியே தேனாம்பேட்டையில் தானே அது இருக்குது, அப்படியே நடந்து மயிலாப்பூருக்கு நடந்தே வந்துட்டேன். நான் யாருமே அதை வாழைப்பழம்லாம் வாங்கி சாப்பிட்டு கடையில் வந்தேன்.
இந்தியன் மட்டும் இல்லை, நீங்கள் நிறைய படத்தில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிற விஷயம் தான் தனி மனித ஒழுக்கத்தை பற்றி நிறைய விஷயம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ இன்றைக்கி இதை பார்த்துட்டு இருக்க, இதை கேட்டுட்டு இருக்க எல்லாருக்கும் தனி மனித ஒழுக்கத்தை பற்றி உங்கள் வாயால் ஒரு விஷயம் நாங்கள் கேட்கணும்னு ஆசைப்பட்றோம்.
ரொம்ப சிம்பிள். இதுக்கு என்னை விட பெரிய மனிதர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நல்லவன் என்பவன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ செய்த எதையும் வெளியில ஒத்துக்கொள்ள வெக்கப்பட்டால் அதை செய்யாதே.
அவ்வளோதான் தனி மனித ஒழுக்கம். இதில் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க சிம்புவை பற்றி கண் கலங்கினது அதெல்லாம் தனிமையில், அதுவும் என் எனக்கு முதுகுக்கு பின்னாடி பேசுகிற வார்த்தைகள் மிக மெய்யானது என்று நம்புபவன் நான்.
நிச்சயமா சார்.
அவருக்கு எங்கேருந்து வந்தது அந்த குணம்ங்கிறத சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்க அப்பாட்டேருந்து வந்தது அது. எனக்காக கண் கலங்கும் அந்த பழக்கம் அவங்க அப்பாட்டேருந்து வந்திருக்கு அவருக்கு. ஏன்னா ஒரு நாளைக்கு நான் சினிமாவில் நடிக்கிறத நிறுத்திடலான்னு இருக்கேன்னு சொன்னபோது நான் அவருக்கே சொல்லியிருக்கேன் அந்த கதை. தேடி வந்துட்டாரு. என் சட்டை நனைகிற அளவுக்கு நெஞ்சில் சாஞ்சிட்டு அழுதுட்டாரு. என்ன இருங்க என்ன அப்படின்னு, நீங்கள்லாம் நடிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்கன்னாரு அவரு. ஸோ நான் இன்னைக்கு இந்த மேடையில் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு அவரும் கூட ஒரு காரணம். போய் சொல்லுங்க அவங்க அப்பாட்ட.
சார், எனக்காக இந்த ஈவெண்ட்டை ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் எடுத்துக்கிறேன் சார். என்னன்னா, உங்கள் படத்துலையும் சரி, சங்கர் சார் படத்துலையும் சரி, நான் ஒரு ரிச் பாய்ஸாக நடிச்சிருக்கேன் சார். நான் நடிக்கும் போது பக்கத்தில் வந்து ஆக்சுவலாக உங்களை பார்க்கறது தான் அந்த ஷூட்டிங்கே வந்தது. ரொம்ப என்தூசியாஸ்டிக்கில் கேமரா அப்படி வரும்போது உங்களையே வந்து மறைச்சிட்டேன் சார் கேமராவில். அப்போ நீங்கள் ஒரே ஒரு வாய்ஸ், இந்த இந்த கை யாருது அப்படின்னு கேட்டீங்க. அன்றைக்கி அந்த ஸ்பாட் விட்டு ஓடிட்டேன் சார் நான். ஓகே, ஏன்னா உங்ககிட்ட அடி வாங்க போகிறோமோன்னு ஒரு பயம். ஆனால் இன்னைக்கு சார் உங்கள் பக்கத்தில் நிற்கிறேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் சார்பா சார் இதே கையில் ஒரு ஃபோட்டோ உங்களோட எடுத்துக்கிறேன் சார்.